ராஜாங்கம், மோகனா எல்லாருமே சேர்ந்து வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே அப்போ பேட்டி எடுக்கிறாங்க. எடுக்கும் போது சொல்கிறாங்க பாட்டி, இங்கே பாருங்க, என் பேத்தி டாக்டர் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டதே என் பையன் ராஜாங்கமும் என் பேரனும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் தமிழை அவ்வளோ படிக்க வைக்கணும்னு நினச்சாங்க. அவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது ராஜாங்கத்துக்கு. அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. உங்கள் அம்மா சொல்கிறது எல்லாம் உண்மையா அப்படின்னு பேட்டி எடுக்கிறாங்க. ஆமாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு. நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை பார்க்குறாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பேரன் என்னோட பேத்தி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான், அவன் தான் எல்லாத்துக்குமே தூக்கிட்டு போக போகிறான், ஏன்னா அவன் விடவே மாட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது சேதுக்கு. அப்படியே பார்க்குறாரு. பாட்டி நீ பண்ணுறது எல்லாம் உனக்கு இருக்கு அப்பத்தா, உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே திட்டிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இப்போ போயிட்டு என் பேத்தியை என் பேரன் கூட்டிகிட்டு வருவான், நீங்கள் பாருங்க எல்லாமே சூப்பராக கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் தமிழை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சேது போகிறாரு. போயிட்டு தமிழ் உக்காஞ்சிட்ருக்காங்க. அப்படியே தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வரும்போதே பேட்டி எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே உங்கள் வீட்டுக்காரு உங்கள் மாமனார் ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க ரெண்டு பேருமே என்னோட எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க, அது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா கவர் பண்ணுங்க, சூப்பராக எடுங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானேப்பா அப்படின்னு ராஜா ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. அம்மா உனக்கு நான் போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பாட்டி மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. சரி நான் ஒரு கார் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சூப்பராக கார் வருது. வந்தவுடனே இங்கே பாருங்கள், இந்த காரில் நீங்கள் போங்க, பின்னாடியே நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை தான் இன்றைக்கி நாங்கள் பேட்டி எடுக்கிறோம், நீங்கள் தான் விஐபி, அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு ராஜாங்கத்தை கூப்பிட்றாங்க. நீ போப்பா, நீ போ, போய் காரில் ஏறு போப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சீட்டில் அவர் உட்கார்றாரு. பின்னாடியே வராங்க. போப்பா போ, போயிட்டு உள்ளே உட்கார வை தமிழை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழை கூட்டிகிட்டு வந்து அப்படியே காரில் உட்கார வைக்கிறாரு. சரி நாங்கள் பின்னாடியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மோகனா எல்லாமே இன்னொரு காரில் பின்னாடியே போகிறாங்க. அப்படியே பேட்டி எடுத்துகிட்டே வராங்க. பார்த்தீங்களா எப்படி பண்ணுறாங்க, அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேட்டி எடுத்துகிட்டே வராங்க. ஆனால் சேதுக்கு மட்டும் அப்படியே டென்ஷனாக இருக்குது. ராஜாங்கத்துக்கு இன்னும் அப்படியே கடுப்பாக இருக்குது, பயங்கரமாக அப்படியே கோவமாக வருது. அப்படியே பாட்டு போயிட்டே இருக்குது. இங்கே பாருப்பா, முதல்ல காரில் இருக்க அந்த பாட்டை ஆஃப் பண்ணு அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, ஒரு மருமக படிக்கணும்னு சொல்லிட்டு பாட்டை கூட ஒரு ஆஃப் பண்ண சொல்லிட்டாரு, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. ராஜாங்கத்துக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது, அப்படியே டென்ஷனாக இருக்குது, அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே தமிழ் வந்து படிச்சுட்டே வராங்க. அப்படியே பார்க்குறாரு சேது. ஏய் உனக்கு நேரம் நல்லா இருக்குடி, அதாண்டி என்ன பேட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, உனக்கு இருக்கு இரு, உன்னை நான் வச்சு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துலேயே வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஆமாம், என்னென்ன உங்களுக்காக சாப்பிட கொண்டு வந்திருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடை எல்லாமே பார்க்குறாங்க. பரவாயில்ல, ஜூஸ் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எங்களுக்காக உங்களோட ஒய்ஃபுக்கு ஜூஸ் நீங்கள் கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பேட்டி எடுக்கிறவங்க. அப்படியே பார்க்குறாரு சேது, வாங்கி அப்படியே கொடுக்குறாரு. நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே உக்கு அப்படியே ஊட்டி விடுறாரு. அப்படியே கொடுக்கும்போது கோவமாக வருது சேதுக்கு, பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்னடி பேட்டி எடுக்கிறாங்க, சுற்றி ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கியா, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரூட் எல்லாமே எடுத்து கொடுக்குறாரு. அவங்களும் அப்படியே சாப்பிட்றாங்க. தமிழ் அப்படியே மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சிரிச்சிட்டு வராங்க. அப்படியே சேதுக்கு கடுப்பாகுது, பயங்கரமாக அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க எப்படி பார்த்துக்கிறாருன்னு பாருங்க, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுத்துகிட்டே வராங்க. அப்படியே தமிழ், ஐயோ என்னன்னே தெரியலங்க, எனக்கு கால் நீட்டணும் போல இருக்கு, கொஞ்சம் கால் நீட்டணும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இரு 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 இரு, நீ எதுவும் பண்ண வேணாம். இங்கே பாருங்க, அந்த கால் நீட்டுறதுக்கு இந்த சீட்டில் வசதி இருக்குல்ல, அதுக்கு எந்த பட்டனை அமுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அங்கே சீட்டு பக்கத்துலேயே ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ப்ரெஸ் பண்ணுறாரு, அப்படியே வச்சுக்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு வராங்க. காலேஜில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோடனே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த எக்ஸாம் ஹாலில் அப்படியே உட்கார வைக்கிறாரு. பக்கத்துலேயே அவரும் அப்படியே உட்காந்துக்கிறாரு. இது எல்லாமே பேட்டி எடுத்துகிட்டே இருக்காங்க. தமிழ் எழுதிட்டே இருக்காங்க. எழுதிட்டே இருக்கும்போது என்னங்க எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே சேது தூக்கிட்டு போகிறாரு. அது எல்லாமே கவர் பண்ணுறாங்க. எக்ஸாமும் நல்ல நல்லபடியாக எழுதுறாங்க. எழுதிட்டோன்னே எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே இவ் சேதுவும் அவங்க அப்பாவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பாட்டி வராங்க, அவங்களும் பேட்டி கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா என்னோட மருமக பே எல்லாமே இந்த அளவுக்கு வரத்துக்கு காரணமே என் பையன்தான், என்னோட பேரன் தான் சொன்னேன், கேட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான். அவங்க ரெண்டு பேரும் பார்த்து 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 கவனிக்கிறாங்க. சூப்பர், இப்படி ஒரு இப்படி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களும் எவ்வளோ படிச்சிருக்காங்க, எவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் வெறும் டென்த்து தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் தான் பொண்டாட்டி நல்லா படிக்கணும்னு நினச்சி இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு. எல்லாமே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியை கவர் பண்ணுறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என் பையனுக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப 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 தங்கமான மனசு. அவன் எல்லாமே நல்லது தான் செய்வான், ஊருக்கே அவன் நல்லது தான் செய்வான், அவன் மனசு அப்படி, அதனால தான் மருமகளை இப்படி பார்த்துக்கிறான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே ராஜாங்கத்துக்கு கோவமாக வருது. சரி, உங்கள் மருமக நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பேட்டி எடுக்கிறாங்க.
எனக்கு தெரியும் என் மருமக நல்லா படிச்சிருப்பா, நல்லா எழுதுவா, நல்லா பாஸ் பண்ணுவா, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு ராஜாங்கம், கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவங்க அவங்ககிட்ட சொல்கிறாரு, அம்மா உனக்கு வீட்டுக்கு போய் நான் எல்லாமே பேசிக்கிறேம்மா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நாம் வேற ஓவராக பேசிட்டுமே, வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவான்னு தெரியலையே, கண்டிப்பாக திட்டுவான், பரவாயில்ல தமிழுக்காக நம்ம திட்டெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஐயோ கொஞ்சம் கம்முன்னு இருங்க அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. கம்முன்னு இரு, இதுதான் நேரம், இப்போ தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பேசிகிட்டே இருக்காங்க. எல்லாமே முடிச்சு அதே மாதிரி தூக்கிட்டு போகிறாரு வீட்டுக்கு. கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுறாரு. விட்டவுடனே பேட்டி எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, தமிழ் சூப்பராக எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அவங்க வீட்டில் இருக்கவங்க தான். அவங்க வீட்டுக்காரர், அவங்க மாமனார் எல்லாமே வேறு லெவலில் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியை முடிக்கிறாங்க. சரிங்க நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. ராஜாங்கத்துக்கு கடுப்பாக இருக்குது, கோவமாக இருக்குது. அப்படியே அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாரு. ஆமாம் நீங்கள் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு என்னை தேவையில்லாத அவ்வளோ கோவப்படுத்தி பார்க்குறீங்க? அங்கே பேட்டி எடுக்கிறாங்க, அதனால் என்னால் எதுவுமே பேச முடியல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் இன்னொரு வாட்டி பண்ணாதீங்க, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட அப்படியே கத்துறாரு. இல்லைப்பா நான் உண்மையை தானே சொன்னேன், உனக்கு நிறைய ஓட்டு விழணும், உனக்கு நல்ல பேர் கிடைக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், அதனால தான்ப்பா நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பேசும்போது எனக்கு எவ்வளோ கோவம் வந்து தெரியுமா, ஆனால் என்னால் அங்கே எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா என்னோட அந்த தலைவன் தலைவி அவங்க பண்ணதுனால, கட்சின்றதுனால என்னால் எதுவுமே பேச முடியல, நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாரு. ஐயோ என்ன இவன் இவ்வளோ கோவமாக போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே மோகனாவும் பார்க்குறாங்க. ஆமாம் நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. சரி விட்டு.